அணைதல் அறிதலையே சுட்டும். இப்போ இந்த இடத்துக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு புரியும். திருநாவுக்கரசு பெருமான் அவர் பாடிய ரெண்டாவது திருப்பதிகம் என்ன? ரெண்டாவது இப்போ யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சே. ஆமா, நாமார்க்கும் குடியெல்லும் அந்த பதிகம்தான் அவர் பாடிய ரெண்டாவது திருப்பதிகம் நாமார்க்கும் குடியெல்லும். இதான் மறுமாற்ற திருத்தாண்டகம்னு பேர். எப்போ பாடினார்? முதல் பதிகம் பாடி முடிச்சுட்டு வீரட்டானத்தில் இருக்கும்போது அரசன் வந்து அமைச்சரை அனுப்பி கூட்டிகிட்டு வாங்கன்னு சிறைப்படுத்தும் போது அனுப்பிச்சுட்டார். அவன் வந்து சொன்னான், நீங்கள் மன்னன் வர சொன்னார் வாங்கன்னார். யார் மன்னன், யாருக்கு மன்னன் கேட்டார். அப்போ பாடின பதிகம்தான் இந்த யாமார்க்கும் குடியுள்ளுங்கிற பதிகம். சரி, மகிழ்ச்சி, சொன்ன வரைக்கும் மகிழ்ச்சி. சரி, அந்த பாட்டில் கடைசி வரி மட்டும் பாருங்கள். பாட்டு ஞாபகத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் சொல்கிறேன் பாருங்கள். நாமார்க்கும் குடியெல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம் ஏமாப்போம் பிணியறிவோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை தாம் ஆர்க்கும் குடியல்லா தன்மையான நற்சங்கரன் சங்கவன் குழை ஓர் காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடி இணையே குறுகினோம் பாடியிருக்கிறார். கொய்மலர் சேவடி இணையே குறுகினோமே அப்படின்னு பாடிட்டார். இப்போ இந்த பாட்டுக்கு உரை எழுதணும். நாமார்க்கும் குடியெல்லும் நமனை அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுருவோம், கடைசி வரைக்கும் வருவோம். கோமார்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடி இணையே குறுகினோமே அப்படின்ட்டார். திருவடியில் போய் சேர்ந்துட்டேன்னு பாடியிருக்கிறார். அந்த வரி உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் வீட்டில் போய் பார்த்துங்க. திருவடி சேர்ந்துட்டேன்னு பாடியிருக்கிறார். நமக்கு தெரியும் திருவடி சேருதுன்னா என்ன அர்த்தம்? உடம்பை விட்டு போட்டு போகிறதுக்கு தானுங்க திருவடி சேருதல். அப்படி தானே போகிறோம். இறைவனடி சேர்ந்தார்னு போஸ்ட்டு எத்தனை போஸ்ட்டு ஒட்டியிருக்கிற பார்த்துருக்குறோம். நாளைக்கு நமக்கு ஒட்டுவானா இல்லையா? நிச்சயமாக ஒட்டுவாங்க இல்லைங்களா? கண்ணில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி போட்டு இறைவனடி சேர்ந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு போஸ்ட்டு நமக்கு உண்டு. நம்ம பார்க்க முடியாது, அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். அதனால் போஸ்ட் ஒட்டும்போது இறைவனடி சேர்ந்து விட்டார்னா, சேர்ந்து விட்டார்னா உடம்பை விட்டு போட்டு போகிறதுக்கு தானே சேர்ந்து விட்டார்னு அர்த்தம். அப்புறம் சாமி பாடுறாரு, போகாமலே போயிட்டேன்னு பாடினாரு. கொய்மலர் சேவடி இணையே குறுகினோம், நான் திருவடி சேர்ந்துட்டேன்னு பாடிட்டாரு. இப்போ நம்ம கேட்கணுமா இல்லையா? திருநாவுக்கரசு சாமி கூப்பிட்டு, சுவாமி இங்கே வாங்க, உங்கள் திருவடிக்கு ஒரு வணக்கம், திருவடிக்கு போகாமலே போயிட்டேன்னு இப்படி நீங்கள் பாடலாமா சாமி?
கேட்கணுமா இல்லையா? கேள்வி வரணும். படிச்சீங்கன்னா கேள்வி வரும். அதனால சார் நாங்கள் படிக்கிறதே இல்லை. ஏன் படிப்பானே, ஏன் கேள்வி வருவானே? அப்படியே படித்தாலும் இப்படி ஒரு கேள்வி படிக்கும்போது வருமா? வரமாட்டேங்குதே நமக்கு. படிச்சுட்டு போனால் போதும் போங்கன்னு போயிட்டோம். படிச்சிங்கன்னா சிந்திச்சிங்கன்னா இந்த கேள்வி எழும். அப்போ அந்த இடத்துக்கு திருவடி சேர்ந்தேன் என்று சொன்னது ஒரு கோடு போட்டு கேள்விக்குறியில் நிற்கும். அதுக்கு விடை இங்கே இருக்குது. என்ன விடை? அணைதல் என்பது அறிதலையே சுட்டும்னாரா இல்லையா? அப்ப திருவடி சேர்ந்துட்டேங்கிறதுக்கு என்ன பொருள்? நான் நேற்று வரை இறைவனுக்குள் இருக்கிறேன் என்கிற உண்மை தெரியாமல் சமணத்தில் இருந்தேன் என்று நினைந்து கொண்டு இருந்தேன். இப்ப எனக்கு ஒரு உண்மை புலப்பட்டு விட்டது. நான் இறைவன் வியாபகத்துக்குள் இருக்கிறேன். எனவே எந்த இடமும் என் இறைவன் இருக்கும் இடம்தான். எனவே எங்க வேணாலும் கூப்பிட்டு நான் வரேன் அப்படின்ட்டார். எனவே சுண்ணாம்பு சூளையில் போய் உட்கார வச்ச உடனே அது சுண்ணாம்பு சூளைன்னு அவர் நினைக்கல, இறைவன் வியாபகத்துக்குள் இருக்கிறேன் என்று கருதியதுனால மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசன் எந்த இணையடி நீழல் போல சுண்ணாம்பு நீற்றறை அவருக்கு குளிர்ந்தது. எதனால? திருவடிக்குள் இருக்கிறேன் என்கிற நினைப்பு இருந்ததுனால சுண்ணாம்பு நீற்றறை குளிர்ந்தது. நமக்கு வைத்த வலி தாங்க முடியாமல் அழுகிறோமே, பல்லு வலிக்குதுன்னு அழுகிறோமே, நம்மளை சுண்ணாம்பு சூளையில் போட்டாங்க. நினச்சி பாருங்க, இறைவனுக்குள் இருக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வயிற்று வலி காணாமல் போயிடுமே. ஏன்? அறிதல். அதனால் நீங்கள் இறைவனுக்குள் இருக்கிறேன் என்பது உணர்வில் வரணும். அப்பர் சுவாமிக்கு அக்கா கொடுத்த திருநீற்றில் அந்த உணர்வு வந்துருச்சு. எனவே கூற்றாயனவார் பாடிய ரெண்டாவது பதிகத்தில் நான் இறைவனுக்குள் இருக்கிறேன் என்கிற உண்மையை உணர்ந்து விட்டார். எனவே திருவடி சேர்ந்துட்டேன்னு பாடிட்டார். அப்போ உணர்வதற்கு பேர் தான் திருவடி சேர். அதான் சொன்னார், அணைதல் எதை அணைதல் என்பது அறிதலையே சுட்டும். திருவடி, என்னுடைய அறிவு திருவடியை தொட்டு கொண்டு இருக்கிறது என்பதை அவர் அறிந்துட்டார். அவன் இல்லாமல் நான் இல்லை என்பதை அறிந்து கொண்டார். என்னை தாங்குபவன் அவன்தான் என்பதை அறிந்து கொண்டார். எனவே நான் அவனுக்குள் இருக்கிறேன் என்று உணர்ந்து கொண்டதுனால என்னை நீ ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? நான் இப்போ எங்கே இருக்கிறேன்? இறைவன் ஆட்சியின் கீழே இருக்கிறேன். உன்னுடைய மன்னன் ஆணை என்கிட்ட செல்லுபடியாக வா போலாம்ட்டார். எவ்வளோ பெரிய நுட்பத்தை அந்த ஒரு தொடரில் கொடுத்துருக்கிறார். அதுக்கு இந்த சூத்திரம் தாங்க பயன்படும். அதுவும் இந்த சொல் பயன்படும். அணைதல் அறிதலையே சுட்டும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் நினச்சிக்கணும், நான் எங்கே இருக்கிறேன்? திருப்பூரில் இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா வினைப்பந்தம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? இறைவன் திருவடி கீழே இருக்கிற நினச்சிங்கன்னா அருட்பந்தம். இவ்வளோதாங்க செய்தி. அப்போ இன்பம் எப்போ விளையும் அப்படின்னு கேட்டால், அவனுள் நான் இருக்கிறேன் என்கிற நினைப்புத்தான் இன்பத்தை கொடுக்கும்.
அறிவுக்குள்ள இன்பம் வரும். இது கண்ணில் வர இன்பம் இல்லை, காதில் வழியாக வர. கண்ணை விட காதை விட 5 உறுப்புகளால் பெறப்படுகிற இன்பத்தை விட இன்பமானது. ஆனால் அதுக்கு பேர் பேரின்பம்னு பேர் வச்சான். இதெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்து கண்ணு பார்த்துக்கிட்டே இருந்துன்னா கண்ணு எரிச்சல் எடுத்துக்கும், காது கேட்டுக்கிட்டே இருந்துன்னா சோர்ந்து போயிடும், சாப்பிட்டுட்டே இருந்தால் வாய் வலிக்கும். இப்படி பொறி வழியாக பெறுகிற இன்பங்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டுச்சுன்னா சலிப்பு வந்துடும், வெறுப்பு வந்துடும், விட்டுட்டு நின்றுடுவோம், போதும் நின்றுவோம். ஆனால் இந்த அறிவால் பெறுகிற இன்பம் மட்டும் இன்னும் இன்னும் இன்னும். அதனால கண்ணை மூடி உட்கார்ந்தவன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். அந்த இன்பத்தை நுகர்ந்த நுகர அப்படியே உட்காந்துக்கலான்னு தோணுது. என்ன பண்ணுறது? அதுக்கான அனுபவம் அருளும் வினையும் இருந்ததுன்னா திருமூலர் போகிற அப்படி கண்ணை மூடி உட்காந்தா வருஷத்துக்கு ஒரு கண்ணை திறந்தால் போதும். நமக்கு அந்த அளவுக்கு வினை இல்லை. நமக்கு அரை மணி நேரம் கண்ணை மூடி உட்காந்து அடுத்து வேலை தயாராக நிற்கிது. நம்ம என்ன பண்ணி ஆகணும்? உட்காரும் போதே அரை மணி நேரத்தில் எந்திரிச்சிடும் சாமி, நீ கொஞ்சம் ப்ளீஸ் பர்மிஷன் அரை மணி நேரம் எனக்கு கொடுங்க, அதுக்கு மேலே இது கொஞ்சம் அழுத்திடாதீங்க. நாம் அப்படி கேட்டுட்டு தான் உட்கார்றோம். எந்திரிக்கணும், அடுத்த வேலை இருக்குது, டிஃபன் வேலை வேறு பண்ணணும், அதை வேலை பண்ணணும், இதை வேலை பண்ணணும், சீக்கிரம் பூசி முடிஞ்சு போய் குழந்தைங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வேறு அனுப்பணும், துணி துவைச்சி போடணும், காய போடணும், அயன் பண்ணணும், ஐயோ மத்தியான சோறு சமைக்கணும், இத்தான வேலையை மண்டையில் வச்சுக்கிட்டு பூசையில் உட்காந்து கண்ணை மூடி உட்காந்துட்டு உட்காருயானா எங்கேயா உட்காருவது? காய்க்கார வந்துடுவானா? பருப்பு இருக்குமா? சாம்பார் வைக்கலாமா? புளிக்குழம்பு வைக்கலாமா? மோர் குழம்பு வைக்கலாமா? இப்படியே கண்ணை மூடி உட்காந்து அதுவாகவே நிற்கிது, எல்லாம் பாத்திர மண்டலமாகவே நிற்கிது. அப்புறம் நம்ம கண்ணை மூடி உட்காந்து நான் எப்படியோ சிவபெருமானை நினச்சி நினச்சி அப்படியா இப்படியாவது நினச்சி உட்காருங்க. நாளடைவில் பாத்திரம்லாம் காணாமல் போயிடும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. ஒரு நாள் சிவபெருமான் நீங்கள் உட்காரதுக்கு பழகாமல் விட்டுட்டீங்கன்னா என்றைக்குமே உட்கார முடியாது. அறிவு போகுதோ போகலையோ நடிக்கிறேன்னு நினச்சிட்டு உட்காருங்க, தப்பே கிடையாது. மறந்துடாங்க, இதில் கேவலமெல்லாம் ஒன்றுமே இல்லை, யாரும் இல்லை. நீங்களாச்சும் சாமியாச்சும் கண்ணை மூடி உட்காருங்க. நீங்கள் சாமிகிட்டே சண்டை போட்டு உட்காந்துருங்களேன். ஏன் சாமி நான் மட்டும் இப்படி உட்காருறேன், என்னை மட்டும் ஏன் உன்னை நினைக்கிற மாதிரி பண்ண மாட்டேங்கிற, என்னமோ பண்ணிட்டு போ, நான் அரை மணி நேரம் இப்படி தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு நினச்சி உட்காந்துங்க. வேணால் அலாரம் வச்சு உட்காந்துக்குங்க செல்ஃபோனில். அலாரம் அடிக்கிற வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது. நீங்கள் என்னவோ பேசிக்கிட்டு இருந்தாலும் சரி, அது எங்கேயாவது சினிமா போனாலும் போகட்டுமே, எங்கே போகுது அந்த படம் எப்படி இருந்து தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரங்க வேறு சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த படம் வேறு பார்க்கலான்னு தான் நினச்சேன், அதுக்கு வேறு பூசை இருந்து உட்காந்தாச்சு. தப்பே கிடையாதுங்க, உட்காந்துங்க. இப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு செகண்டாக ஒவ்வொரு செகண்டாக வெளியே போகிற எண்ணம் குறைஞ்சிக்கிட்டே வரும். நாளைக்கு அதேமாதிரி உட்காந்திங்கன்னா அந்த ஒரு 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 அரை மணி நேரம் கழித்து அறிவு கூடுவது 29 நிமிடத்தில் கூடிடும்.
அடுத்து 27 செகண்டில் கூடும். இப்படியே நேரம் குறைஞ்சி ஒரு நாளைக்கு உட்கார்ந்தோடனே கண்ணை மூடி உலகத்தை மறந்து உட்காந்துடலாம். இவ்வளோதாங்க. சமைக்க பழகிற அன்னைக்கு மொத்தம் தெரிஞ்சுக்கிட்டா பழகணும் இல்லையே. எதை முன்ன பண்ணு தெரியாமல் தடுமாறித்தானே பழகணும். இன்னைக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு போன அடித்தா என்ன பண்ணிகிட்ருக்கிற, தண்ணி எடுத்து வச்சுட்டியா, எடுத்து வச்சாச்சு, இவ்வளோ வச்சா இவ்வளோ எடுத்துக்க சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி அறிவு வந்துருச்சா இல்லையா? நேற்று அந்த அறிவு நமக்கு இன்னொருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, இன்றைக்கி நாம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டுமா இல்லையா? ஏன்? பழக்கம். அதே தாங்க பூசைக்கும் வேண்டியது பழக்கம்தான். கண்ணை மூடி உட்காந்து பழகுங்க முதல்ல. நீங்கள் என்ன ஆனாலும் சரி 5 நிமிஷம் கண்ணை மூடி உட்காரணும், அல்லது 10 நிமிடம் 5 நிமிடம் அப்படின்னு ஒரு நேர வரையறை செய்து கொள்ளுங்க. கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. இங்கே சிவபெருமான் இருக்கிறாரு, இங்கே சிவலிங்கம் இருக்குது, அவருக்கு அப்படியே குடங்குடமாக பால் தயிர் நெய்யின்னு எல்லாத்தையும் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணுற அளவுக்கு அறிவு ஓட்டல அவரையே பார்த்துட்டு இருக்கிறார், பார்த்துக்கிட்டே இருங்களேன், என்ன கெட்டு போச்சு? குருநாதர் சொன்ன மந்திரத்தை நம சிவாய நம சிவாய நம சிவாயன்னு சொல்லுங்கள். சிவாய நம சிவாய நம சிவாயன்னு சொல்லுங்கள். எந்திரிக்கக்கூடாது, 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 உட்காந்துருங்க. இப்படி பழகுனீங்கன்னா தான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு அனுபவம் வாய்க்கும். உட்கார்ந்தா வரமாட்டேங்குதுங்க, உட்கார்ந்தா வரமாட்டேங்குது, நான் உட்காரதே இல்லைங்க அப்படின்னு பேசணும்னா அது முறையல்லைங்க, அது நியாயமும் அல்ல. ஏன்னா நாம் இதுகாரும் பழக்கப்பட்டதெல்லாம் வெளியே பழகி பழகி தொலைச்சிட்டோம். கண்ணு காது மூக்கு வாயோடு பழகி பழகி அறிவு வெளியே போய்தான் பழகி, அறிவு உள்ளே போக மாட்டேங்குது. உள்ளே போகணும்னா மெல்ல மெல்ல போகும் நிச்சயமாக. ஏன்? ஒரு பழக்கத்தை விட இன்னொரு பழக்கத்தை பழகணும், இதுதான் ரூல். எனவே நீங்கள் என்ன பண்ணணும்? கண்ணை திறந்துட்டு உலகத்தை பார்த்து பார்த்து பழகணும். இன்னைக்கு கண்ணை மூடி கொஞ்சம் பழகித்தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கணும். நீங்கள் விரும்பணும், திருவள்ளுவர்கிட்ட கேட்கணும், சாமி எனக்கு ஒரு 5 நிமிஷம் எனக்கு கொடுங்க, ஒரு 10 நிமிடம் கொடுங்க. எவன்ட்டு எது எதுக்கோ கெஞ்சுறோம், இந்த சாமிகிட்ட கெஞ்சினா என்ன கெட்டு போச்சு? ப்ளீஸ் ப்ளீஸ், என் தங்கம் இல்லை, யார்கிட்ட? சிவபெருமான்ட்ட தான். நீங்கள் எங்கேயா போய் என் சாமி இல்லை, கொஞ்சம் கொடுயா, கொஞ்சம் கொடுயா, கொஞ்சம் இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் கொடுக்குறியா அப்படின்னு அவர்கிட்ட உட்காந்து கேளுங்க. நீங்கள் கேட்குற அழகை பார்த்துட்டு ஐயோ என் குழந்தை என்னமா கேட்குது பாரு, அள்ளி கொடுத்துட மாட்டான். நிச்சயம் கொடுப்பானுங்க. நீங்கள் அணுகி நிற்கிறது தான் இருக்குது. நாம் என்ன நினைக்கிறோம்னா, எங்கேயோ இருக்கிறார் சாமி, எங்கேயோ இருக்கிறார் சாமின்னு நினச்சிக்கிட்டு தான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறான். எங்கேயோ இல்லையா, எங்கிட்ட இருக்கிறாயா, என்னிடத்துல இருக்கிறான். என் உளத்தில் உளன், என் கண்ணுலான், என் வாயுலான், என் தலைமேலான், என் கண் என்பன் நீ, மூக்கென்பன் நீ, இதுதாங்க சுந்தரமூர்த்தி சாமி பாடிக்கிற அஞ்சைக்கால தேவாரத்தில். இதைத்தான் மணிவாசகர் கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தீமை நீ, நன்மை நீ, முழுதும் நீ, வேறு ஒரு பரிசு இங்கு உன்னை மெய்மை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. அது உன் மேலே இல்லையா? என்ன உற்றுவியா நீ? விட்டா கெட்டு போயிடுவனே, கெடவே அமையுமோ? எத்தனை கெஞ்சல், எத்தனை கெஞ்சல். நாம் குழந்தைகிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறோம், வீட்டுக்கார்ட்ட கெஞ்சிட்டு இருக்கிறோம், அப்பா அம்மாட்ட சொத்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், கண்டதுக்கெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோமே. இந்த சாமிகிட்ட கெஞ்சினா என்னங்க கெட்டு போச்சு? அது மாட்டங்கிறமே. கெஞ்சணும். அது ஒரு அணுகுமுறைங்க. அது நால்வர் பெருமக்களும் ஒவ்வொரு வகையில் பெருமானை அணுகிறாங்க. ஒருவர் மிஞ்சு தமிழ், ஒருவர் கொஞ்சு தமிழ், இன்னொரு கெஞ்சு தமிழ். இப்படி பெருமக்களுடைய தமிழே அப்படி இருக்குது. நாம் என்ன கெட்டு போச்சு? நம்ம கேட்கறதுக்கு என்ன இருக்குது? நான் ஒன்றும் கேட்கல, நான் உன்னைத்தானையா கேட்டேன். எனக்கு என்ன ஒரு கிலோ தங்கம் வாங்கி கொடுன்னு நான் கேட்டேன்? இல்லை, எனக்கு நீ வேணும்னு கேட்கறேன்னு கேட்கல, என்ன கெட்டு போச்சுங்கிறேன். கேட்கலாமே. அழுத பிள்ளை தானே பால் குடிக்குன்னு சொன்னாங்க, கேளுங்களேன். கண்டதை கேட்ட நமக்கு அவனை கேட்குறதுக்கு என்ன கெட்டு போச்சு? அது ரகசியமாக கேட்க போகிறோம். நம்ம யாரும் சொல்லிட்டு மைக்கு வச்சு சொல்லிட்டு கேட்க போகிறோம் இல்லை. நம்ம உட்காந்து நீ நானும் மட்டும்தான் இருக்கிறோம், இங்கே வாரியா, நீ நானும் தான் இருக்கிறோம், ப்ளீஸ் பார்த்து அதை கொஞ்சம் கவனிச்சிரு. நான் வேணா யாருக்கும் சொல்ல மாட்டேன், நாம் ரெண்டு பேரும் அப்படியே ரகசியமாக டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசுங்களேன். என்ன கெட்டு போச்சு? பேச வருவார் ஒருவர், அவர் எம் பெருமான் அடிகள். பாசமான களைவார், பரிவார்க்கு அமுதமனையார், காசை மலர் போல் மிடற்றார், கடவூர் மயானம் அமர்ந்தார், ஆசை தீர கொறுப்பார், அலங்கல் விடைமேல் வருவார், பேச வருவார் ஒருவர், அவர் எம் பெருமான் அடிகளே. என்னைக்கு இந்த பாட்டில் அனுபவிக்க போகிறோம்? அனுபவிக்கணுங்க. இன்னைக்கு இந்த வாய்ப்பு, அடுத்த பிறவியில் இது கிடைக்காது, மறந்துடாதீங்க. நாளைக்கு தேவாரம் படிக்கிற பிறவு கிடைக்குமா? தீட்சை வாங்கி பூசை பண்ணுற பிறவி நமக்கு தெரியாது. என்ன பிறப்பு என்ன மாதிரி அமையும் நமக்கு சொல்லுவதுக்கு அத்தாரிட்டியே இல்லை. இன்னைக்கு கிடைச்சிருக்குது, இன்னைக்கு இந்த வாய்ப்பு இருக்குது, பிடிச்சிக்குவோம் பிடிச்சிக்குவோம் அப்படின்னு நினைங்க. நமக்கு அவரை தவிர மற்ற எல்லாருமே அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் தான். யாராக இருப்பினும் எல்லாரும் அந்த வட்டத்தில் நீங்கள் அந்த திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அந்த ஹீரோவை காட்டுறேன்னா மற்ற அத்தனை பேர்த்தையும் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் வச்சுருப்பான். யாரும் ஃப்ரேமுக்குள்ளே வரமாட்டான். கூட்டமாக 50 பேர் ஆடுவான், ஆனால் ஒருத்தன் மட்டும்தான் ஆடுற காட்டுவான். ஏன்? அவர் தாங்க ஹீரோ.
அப்போ அந்த கேமராவில் காட்டும் போதே அவர் மட்டும் பளிச்சுன்னு தெரியும், மற்றவங்களாம் ஷேடோவாக தெரிவாங்க. ஏன்? அதுதான் டெக்னிக்கல். அதே மாதிரி தானுங்க நமக்கு சிவம் மட்டும்தான் ஃபோக்கஸில் இருக்கணும். மற்ற எல்லாரும் யார் இருக்கணும்? அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, குழந்தை, பேரன், பேத்தி எல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் நிற்கணும். இந்த வட்டத்தில் ஒன்றே ஒன்று தான் தெரியணும், சிவம் தான் தெரியும். அப்படி பழகுங்க. கேமராவை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணிகிட்டே போங்க, அப்படியே போங்க போங்க அப்படியே. ஏன்? அறிவு நுணுக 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 நுணுக, அது பேர் தான் நுணுகி ஆயுதல்னு பேர். அறிவு அப்படியே ஜூம் பண்ணுங்களேன். ஏன் அவுட் ஆஃப் மற்றெல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போயிட போகுது. நீங்கள் லாங் ஷாட்டில் வச்சுட்டு தானே எனக்கு எல்லாம் தெரியுது எல்லாம் தெரியுங்கிறீங்க. க்ளோஸ்அப் ஷாட்டுக்கு போங்க, அது மட்டும்தானே தெரியும். இந்த கண்ணுக்கு அவ்வளோ ஆற்றல் இறைவன் கொடுத்துருக்காங்க. இங்கே இப்போ இதுக்குன்னா கேமரா வச்சுட்டு நகுத்துன்னு பண்ணணும். இப்போ இங்கே இருக்குது, இந்த புத்தகத்தையும் பார்க்குது என் கண்ணு, அந்த செவுத்தையும் பார்க்கும், அங்கே இருக்கிற மரத்தையும் பார்க்குது. பார்க்கறக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அது ஆட்டோ ஜூம் இல்லைங்க. அது இந்த கண்ணுக்கும் உயிருக்கிற தொடர்பு என்ன தெரியுங்களா? Auto zoom. இதை பார்க்கும்போது இதை மட்டும் பார்க்குது புத்தகத்தை. உடனே அங்கே பார்த்தோன்னா அது பார்க்கும், அங்கே வானத்தை பார்த்தோன்னா லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது வானம். அங்கே பார்க்குது இருக்கிற சூரியனையோ நட்சத்திரத்தையோ பார்க்கணும்னா எவ்வளவு ஜூம் பண்ணுமோ அவ்வளோ ஜூம் பண்ணி அந்த நட்சத்திரத்தை பார்க்குது வித்தின் செகண்ட்ஸில். இப்படிங்கிறக்குள்ள நம்ம கருவி காட்டுமா? அப்படி காட்டாது. இறைவன் கொடுத்த கொடை காட்டுது. இவ்வளவு பெரிய அற்புத கருவியில் கொடுத்தது எதுக்குங்க? அவனை நினைப்பதற்காக. நெஞ்சு அவனை நினைக்க, வாய் அவனை வாழ்த்த, கரங்கள் அவனை வணங்க. வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன். அதுக்கு தாயா தந்தாரு. நெஞ்ச கொடுத்தது அவனை நினைக்கிறதுக்கு. நம்ம கண்டதை நினைப்பதற்கெல்லாம் இல்லை. கண்ட குப்பைகளை நினச்சிக்கிட்டு இது என்ன ஆகுமோ அது என்ன அது அது நடக்கும், அது வாடு நடக்கும் விடு. நமக்கு அந்த வேலைக்கு நாம் வரல. நான் எந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்? பூசை பண்ண வந்திருக்கிறேன், பூசை பண்ண வந்திருக்கிறேன், சிவபெருமானை அறிய வந்திருக்கிறேன், சிவபெருமானை அனுபவிக்க வந்திருக்கிறேன். இந்த பிறவிக்கு எனக்கு அவரை தவிர வேறு யாரும் இல்லை. எனக்கு ஆர் துணை நீ அல்லதே, எனக்கு ஆர் துணை நீ அல்லது. எல்லா துணையும் வச்சுட்டு பாடுறார், எனக்கு ஆர் துணை நீ அல்லது. ஏன்? அதுதான் உண்மை, அதுதானே உணரணும். அதனால் நம்ம உணர்த்துகிறார்கள் நம்முடைய அருளாளர்கள். நாம் உணராமல் தடுமாறி தடுமாறி சறுக்கி சறுக்கி விழுந்துக்கிட்டே இருக்கிறோமுங்க. எனவே பூசை ஒன்றே இதையெல்லாம் கொடுக்கும் என்பதனால தான் 9ஆம் நூற்பாவில் பூசையை சொல்லி 10ஆம் நூற்பாவில் ஏகனாக இறைவனி நில் அப்படின்னு சொன்னவர். அப்படி நிற்பதனுடைய பயன் என்னன்னு கேட்டால் இறைவனை அறிதல், அந்த அறிதலே அணைதல் என்று கொடுத்திருக்கிறார்.